ஹாய்ங்க, welcome back to our channel Farmer couple lifestyle. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா ப்ளைனாக அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ நீங்கள் எப்பவும் கேட்டுகிட்டே இருந்தது தான். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த ஜேர்னி பற்றி சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் இன்னும் அவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் ஆகலை. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நம்ம சக்ஸஸ் ஆகும். ஸோ கொஞ்சம் பெரிய ஓரளவுக்கு போகிறப்போ கண்டிப்பாக அதை பற்றி நான் வந்து நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். நான் என்ன யூஸ் பண்ணேன், என்ன கேமராவா இல்லை மொபைலா எல்லாமே. ஆனால் ப்ராமிஸாக சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எந்த ஒரு செலவும் நான் யூடியூப்காகன்னு பர்சனலி இது வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணதே கிடையாது. நைன் தௌசண்ட் நினைக்கிறேன் என்னுடைய மொபைலோட ப்ரைஸு. அதை வச்சு தான் இப்போ வரைக்கும் வந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியான மொபைல் வச்சுருக்காரு. பட் இருந்தாலும் அவருக்கு பர்சனலி அவருக்கு ஒர்க் இருக்கனால அந்த மொபைல் நான் வந்து நான் வாங்குறதில்ல. ஸோ அதை தான் அவர் வந்து வச்சுக்க சொன்னார். பட் இருந்தாலும் ஒரு தௌசண்ட் ஒன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு நான் வந்து நான் மொபைல் வாங்குறேன், இல்லைன்னா எது வேணால் நம்ம பண்ணிக்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் தௌசண்ட் போய் இப்போ த்ரீ வந்துமே பார்த்தீங்கன்னா த்ரீ கே வந்துமே எனக்கு வந்து நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இதுக்காக எதுக்கு நம்ம தனியாக செலவு பண்ணணும்? ஃபினான்ஷியலி எங்களுக்குமே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு தேவையில்லாமல் இப்போ ஒரு நல்ல மொபைல் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வந்துடும். ஸோ அதனால தான் வந்து இப்போ வரைக்கும் இதே மொபைலை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நல்ல நிலைமைக்கு போகிறப்ப கண்டிப்பாக நம்மளும் ஒரு நல்ல மொபைல் வந்து வாங்கலாம். ஸோ கேமரா யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தீங்களா, அதெல்லாம் உண்மையாகவே டூ மச்சுங்க. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ குவாலிட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வந்து என்னால் கொடுக்க முடியலை. ஸோ அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் தான். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம இருக்கிறத வச்சு தான் எப்போவுமே பெஸ்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்ல லெவலுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மாற்றலாமோ தவிர, எதையுமே எடுத்தோடனே நம்ம வந்து டக்குன்னு அமௌண்ட் போட்டு நம்ம செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாமல் அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறத விட நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் உண்மையான விஷயம். யாரும் வந்து நான் பெருசாக வந்து இதுக்காக ஏதோ பண்ணுறேன், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கேன்லாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்டாண்டு ட்ரைபாடு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே அந்த லைட்டோட மீஷோவில் வாங்கினது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து அந்த லைட்டுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்புறம் ஒரு செல்ஃபி ஸ்டிக் இருக்குது, அது வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கினது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதானா தவிர மற்றபடி யூடியூப்க்குன்னு எந்த ஒரு தனி இதுவுமே வந்து நான் பண்ணுறது கிடையாது. இதுதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து கமெண்ட் வந்து நிறைய வந்து பர்சனலி இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுறது நிறைய இருக்குங்க. ஸோ இது வந்து நான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ யாரும் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா நானும் வந்து ஒரு ஃபேமிலியை பார்க்குற ஒரு பொண்ணு. ஸோ ஹஸ்பண்ட், குழந்தைங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் பார்க்கணும், என்னோடய ஒர்க் பார்க்கணும். ஸோ அதை தாண்டி நான் வந்து வீடியோஸ் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கும் வந்து நான் என்ன உங்களுக்கு என்னால் வந்து உங்களுக்கு அதாவது பெஸ்ட்டாக என்ன வீடியோ கொடுக்க முடியுமோ, என்ன டிப்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த கேப்பில் வந்து மெசேஜ் பண்ணல அப்படின்றதுக்காக ரொம்ப கோவிக்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண மாட்டீங்களா, இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டில் வந்து இப்போ ஒய்ஃபு இல்லை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க பொண்ணு அப்படின்னா அது பார்த்தா தெரியும்ல அவங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குது. ஸோ இதுக்கு அவங்க யூடியூப் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது, ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஆனாலும் அந்த வீட்டு வேலை அப்படின்றதே அவங்களுக்கு வந்து கரெக்டாக போயிடும். அப்படின்றப்போ நான் எல்லா மெசேஜையும் ஓப்பன் பண்ணி லைனாக வந்து நான் அது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி என்னால் படித்து ரிப்ளை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் பார்த்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது இம்பார்ட்டண்டான விஷயம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த அந்த வைக்கப்புல் கொண்டு வர அந்த வண்டி, அந்த அப்புறம் வந்து போர் போடுற அந்த வேரெல்லாம் வந்து அந்த எடுக்கிறோம் இல்லையா, குன்னத்தூர்லேருந்து ஒரு வண்டி வந்துருந்துச்சு இங்கே பக்கத்து தோட்டத்துக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில் இதெல்லாம் வந்து நிறையா வந்து பர்சனலி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது எல்லாத்துக்குமே நான் மோஸ்ட்லி வந்து நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு சில கமெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அது வந்து நீங்கள் ஏதாவது பர்சனலி ஏதாவது சும்மா வந்து நீங்கள் ஹாய் குட் மார்னிங் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து என்னால் ஓப்பன் பண்ணி ரிப்ளை பண்ண முடியாது. நிஜமாகவே எனக்கு வந்து அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க. மெசேஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான இம்பார்ட்டண்டான உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது நியூஸ் தேவைப்படுது இல்லை ஏதாவது கொஷினுக்கு ஏதாவது ஆன்சர் தேவைப்படுது இதுன்னா தாராளமாக நான் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்கலனாலும் டூ டேஸ் த்ரீ டேஸில் நான் கண்டிப்பாக பார்த்தப்ப நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ இது வந்து யூடியூப்பை விட இன்ஸ்டாவில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக இந்த வீடியோ வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம்னா மட்டும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா இப்போ என்கிட்ட வந்து நல்லா இருக்குன்னு இப்போ ரீசன்ட் ரீசெண்டாக ரொம்ப ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீ வந்து சூப்பராக பண்ணுற, எனக்கு ரொம்ப வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, யார் சொன்னீங்கன்னு வந்து தெரியும். ஸோ அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சரி ஓ சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்க, நாங்களாம் டெய்லியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, இன்னொருத்தவங்க கிட்ட போய் நான் காதார பார்க்குறேன், கண்ணார கண்ணார பார்த்துட்டு நான் காதார கேட்டேங்க. இது உண்மையாகவே நடந்த ஒரு இன்சிடெண்ட். கண்டிப்பாக எல்லாருக்குமே லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்திருக்கும். ஸோ அப்படியே தான் இருந்தால் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட போய் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, இன்னொருத்தவங்க கிட்ட போய் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, எல்லாரும் பேசுகிறாங்க, இந்த பிள்ளை எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னு. யூடியூப்ன்றது ஒரு தப்பான விஷயம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் படித்தவங்களுக்கும் நாலேஜ் உள்ளவங்களுக்கும் தான் தெரியும். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதில் வந்து இவ்வளோ வன்மமாக இருக்காதீங்க. பிடிக்கல அப்படின்னா நீங்கள், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க என்னோடய வீடியோக்காக. பிடிக்காமல் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அதை இன்னொருத்தவங்க கிட்ட போய் தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. பிடிக்கலன்னா தாராளமாக வீடியோ ஸ்கிப் பண்ணிடலான்னு நான் சொல்லியிருக்கேன். என் வீடியோ யார் வேணாலும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒவ்வொரு வீடியோலையும் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல், ஒரு யூஸ்ஃபுல் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் நான் யூஸ்ஃபுல்லானது மட்டும்தான் நான் வந்து சொல் சொல்லுவேன். தேவையில்லாமல் ஒரு கிச்சனுக்குள்ளேயே நின்று நான் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் போடுறாங்க வீடியோ. ஸோ தேவையில்லாமல் அந்த கிச்சனுக்குள்ளேயே நின்றுட்டு வீடியோ போடுறது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த வேலை செஞ்சேன் இந்த வேலை செஞ்சேன்னு வீடியோ போடுற அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் என்றைக்குமே போட்டதும் கிடையாது, போடவும் போகிறதில்ல. ஸோ ஆல்ரெடி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும் எந்தளவுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதை விட்டுட்டு பிடிக்காமல் உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போய் பேட் கமெண்ட் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்களே விட்டாலும் வந்து இது கலியுகம்னு சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்ட் தான் அடிக்கடி சொல்லுவார், இது கலியுகம், மனுஷங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ அதுக்காக இவ்வளோ வன்மம் வேண்டாமே. ஸோ பிடிக்கலன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். எதையுமே வந்து கட்டாயப்படுத்தி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி பண்ணுற ஒரு தப்பு அப்படின்னா அது சாயந்தரமே வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி தப்பு பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிடுவீங்க. ஆனால் அது அது வேறு யாராவது ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் வேறு யாராவது மூலமாக அது சாயந்தரமே உங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன தப்பாக வந்து நடக்கும். ஸோ பெருசாக நடக்கலைனாலும் சின்னதாக நடக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் எதுவும் நல்லது பண்ணலைனாலும் கெட்டது பண்ணாதீங்க. இவ்வளோ வன்மம் வந்து தயவு செஞ்சு வேண்டாம். ஸோ இது வந்து நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி பர்சனலி லைஃப் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் சொன்ன மாதிரி நான் பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நான் கண்டிப்பாக இந்த மாதிரி வீக்லி ஒரு ஒன் ஆர் டூ வீடியோஸ் இந்த மாதிரி போட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்த மாதிரியான லைஃப் அட்வைஸ் வீடியோஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ இங்கே யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்க பண்ண சொன்னால் இன்ஸ்டாவில் போய் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுறது, அதாவது இன்ஸ்டாவில் இப்போது இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நான் இன்ஸ்டாவில் வைக்கிறேன் இல்லையா, ஸ்டோரியில் வைக்கிறேன் இல்லையா, ஸோ அதை பார்த்துட்டு அதில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் இதில் வந்து நோட் பண்ணி வைக்கிறது எனக்கு வந்து எந்த மாதிரி வீடியோஸ் அப்படின்னு கஷ்டமாயிரும். ஸோ யூடியூப்லேயே முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். அண்ட் வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தொடர்ந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு ப்ளாகில் பார்க்கலாம். டாடா.